வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் ஒரு டவுட்டு கேட்டிருந்தார். என்னென்னா STK4141 3 IC போடும், ப்ளஸ் ஒரு டிரான்ஸ் டைப்பு பெட்டு ஆடியோ போர்டும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு அதில் 28 0 28 TRANSFORMER யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தார். STK4141 பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். TRANSFORMER நீங்கள் யூஸ் பண்ணும்போது 20 0 20 டு மேக்ஸிமம் 24 0 24 வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, இது டிசியாக கன்வெர்ட் ஆகும்போது உங்களுக்கு இதோட ஒரு பாதி மடங்கு வோல்ட்டு அப்படியே கூடும். இப்போ உதாரணத்துக்கு 24 வோல்ட் நீங்கள் ஏசி வோல்ட்டு கொடுக்குறீங்கன்னா, டிசிஐ நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே 12 வோல்ட்டு கூடும். 10 டு 12 வோல்ட்டு அப்படியே கூடும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 36 வோல்ட்டு டிசி வோல்ட்டு வரும். இப்போ நீங்கள் அதே இது நீங்கள் 28 0 28 யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுலேருந்து 14 வோல்ட்டு பக்கம் டிசி ஆகும்போது கூடும். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட 42 வோல்ட்டு டிசி வோல்ட்டு வரும். அந்த இதுக்கு வந்து நீங்கள் STK4141 IC use பண்ணிங்கன்னா சீக்கிரம் உடனே ஐசி போயிடும். ரொம்ப நாளைக்கு லைஃப் வராது, பயங்கரமாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது இப்போ அதோட ஒரிஜினல் வோல்ட்டையும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த STK4141 பொறுத்தளவுக்கு அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே பார்த்தீங்கன்னா 39 வோல்ட்டு டிசி வோல்ட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சப்ளை வோல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 8 ஓம்ஸு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறோம்னா 26 வோல்ட்டு டியூல் பவர் சப்ளை கொடுக்கலாம். 4 ஓம்ஸ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா 22 வோல்ட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மேக்ஸிமமே அவங்க 39 வோல்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் ஐசிக்கு தான் இதை வோல்ட்டு வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம கணக்கு போட்ட பார்த்தோம்னா 28 வோல்ட்டு TRANSFORMER யூஸ் பண்ணும்போது 42 வோல்ட் போயிருது. அப்படிங்கும்போது இந்த 4141 யூஸ் பண்ணோம்னா ஐசி கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால் யூஸ் பண்ணக்கூடாது. சரி, நம்ம சப்பு பிறகு ட்ரான்ஸ் டைப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ மற்ற சேனலுக்கு எந்த ஐசி யூஸ் பண்ணலாம்னா அப்படியே பார்த்தீங்கன்னா STK4191 அது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 52.5 வோல்ட்டு டியூல் பவர் சப்ளை கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சப்ளை வோல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 35 வோல்ட்டு 8 ஓம்ஸுக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் 4191 நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த STK4141 use பண்ணுறதுக்கு பதிலாக STK4191 use பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி ஹீட்ஸுக்கு ஹெவியாக தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வோல்ட் வந்து ஹெவியாக கொடுக்குறனால ஹெவியாக யூஸ் பண்ணணும். ஸ்பீக்கரை பொறுத்தளவுக்கு 8 ஓம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. 4 ஓம்ஸ்னால் நீங்கள் கொஞ்சம் வாட்ஸு கூட உள்ளதாக யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். STK4141 பொறுத்தளவுக்கு 28 0 28 TRANSFORMER use பண்ணக்கூடாது. STK4191 IC வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.